அத்தா இது நல்லா மேட்சிங் ஆகுதா? எனக்கு சூப்பராக இருக்குல்ல அந்த பிளவுஸ், கரெக்டாக இருக்குல்ல அந்த சாரிக்கு? நல்ல வேலை அத்தை, ரெட் கலர் வளையல இருந்துச்சு, சேமாக இருக்குல்ல, நல்லா இருக்கா? பார்த்து சொல்லுங்க. நல்லா இருக்காவா? ஐயப்பா, ரெட் கலர் சேலை யாருக்கு தான் பிடிக்காது சொல்லு? எந்த பொண்ணு ரெட் கலரை கட்டினாலும் அவ்வளோ அருமையாக இருக்கும்டி சோனி. அது மாதிரி தான் உனக்கு அதுக்கு மேலே இருக்கு, சூப்பராக இருக்குடி. யாருக்கு நல்லா இல்லாமல் இருக்காது சொல்லு? அவ்வளோ அழகாக இருக்க இந்த சாரியில். ஏன் அருணு, அப்படிதானே? அப்படிங்களா? சொல்லுங்க.
ஆமா சோனி, அம்மா தான் சொல்லியாச்சு. இதுல நான் என்ன சொல்ல வேண்டியது இருக்கு? நிஜமா தான் சொல்றாங்க அவங்களும், நானும் நிஜமா தான் சொல்றேன். சீரியஸா சூப்பரா இருக்கு, சரியா?
ரொம்ப தேங்க்ஸுங்க. நல்ல வேலை, நல்லா இருக்கும் நல்லா இல்லையோ நினச்சிட்டு இருந்தேன், எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொல்றீங்க.
நல்லா இல்லாம இருக்குமா? அம்மா சரிம்மா, நாங்க அப்ப கிளம்புவா.
அத்தை, குழந்தைய நாங்கள் தூக்கிட்டு போயிட்டு வரோமே, ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? நீங்கள் தான் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. எனக்கு ஒரு பிரச்சனையுமே கிடையாது. அவன் பாட்டுக்கு எங்கே போனாலுமே அமைதியாக பார்த்துட்டு வேடிக்கை பார்த்து தான் இருப்பானே தவிர அஹ், அப்படி ஒன்றும் பெருசாக சேட்டைலாம் பண்ண மாட்டான். நான் தூக்கிட்டு போகிறேன்னு தான் சொல்கிறேன், நீங்கள் விடவே மாட்டேங்கிறீங்க. ஏன் விட மாட்டேங்கிறீங்க? நான் தான் தூக்கிட்டு போகிறேன்னு சொல்கிறேன் இல்லத்தா. இல்லைம்மா, அவனும் சமத்தை போல் வீட்லேயும் இருப்பான். அப்படி சேட்டை பண்ணுற பிள்ளையா இருந்தால் நானே இந்தம்மா நீ தூக்கிட்டு போயிருன்னு சொல்லி வாங்கிட்டே கொடுத்துருவேன். இல்லை, அவன் தான் எதுவுமே பண்ண மாட்டானே, அவன் மட்டும் சமத்தா இருப்பான். அதனால் நானே பார்த்துக்கிறேன். ஏன் உங்களுக்கு சும்மா டிஸ்டர்பாக அவன் வந்துட்டு? ஆ, அதுக்கு தான் சொல்கிறேன், ரெண்டு பேரும் ஃப்ரீயாக போயிட்டு வாங்களே, அவன் வீட்டில் இருக்க போகிறான். ஐயோ அத்தை, நீங்கள் வேற டிஸ்டர்ப் ஆகுதுன்னு சொல்லாதீங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. டிஸ்டர்ப் ஆனால் அவனை போய் நான் அப்படி நினப்பனா? ம். ஐயோ சோனி, நினைக்க மாட்டேடி, இருந்தாலும் நான் ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், அவ்வளோதான். சோனி, நெக்லஸை மறந்துட்ட. ஐயோ ஆமாத்த, சுத்தரம் மறந்துட்டேன்.
லூசு, உனக்கு கொண்டு போய் பத்திரமா நீ வைக்கவா நான் வாங்கிட்டு வந்தேன். எடுத்து ஒழுங்கா மாட்டு, ஆளா பாரு.
ஐயோ அருண், சாரி வா, அங்கே கபோர்ட் மேலே வச்சாக்களே சுத்தரம் மறந்துட்டேன். இல்லை போய் எடுத்து மாட்டிட்டு வந்துடுவா. சீக்கிரம் போய் எடுத்து மாட்டிட்டு வாடி, அவங்ககிட்ட கேட்டுட்டு இருக்க. ஒன் செகண்ட், சாரி லேட் ஆயிடுச்சுன்னா என்ன இப்போவே போயிட்டு எடுத்து மாட்டிடுறேன்.
ஓ சீக்கிரம் போ, போய் மாட்டுப்பா.
சுத்தரம் மறந்துட்டேன் மாதிரி, மாட்டணும்னு நினச்சி தான் வச்சேன், அப்படியே மறந்துட்டேன். சரி சரி, கோச்சுக்காதீங்க, நான் வந்துடுறேன்.
ஓட்டி மாட்டுனா என்ன லேட் பண்ணிட்டே இருக்க, பேசிட்டேன்னு என்ன?
அவ்வளோதான் அவ்வளோதான்.
மா ஏமா அவனை கொடுக்க மாட்டேங்கிறீங்க?
அவங்ககிட்ட என்ன தனியாக ஸ்பெஷலாக சொல்லணும்? அவகிட்ட சொன்னது தான்டா.
ம். ஆ வாங்கப்பா. என்ன எங்கிட்ட கிளம்பியாச்சு? எங்கிட்ட பயணம் மாதிரி இருக்கு.
ஏங்க அவங்களுக்கு கல்யாணம் நாளுங்க, அதனால் கொஞ்சம் அருண் சோனியை வெளில கூட்டி போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு இருக்கான், அதான் கிளம்பிட்டாங்க.
ஓ அப்படியா? ஏன் ஏதோ முத கல்யாண நாள்னா பரவாயில்ல, கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷத்துக்கு மேல ஆக போகுது. இப்போ என்ன புதுசா ரெண்டா மூணு வருஷம் இருக்குமாடா? இப்போ என்ன புதுசா கொண்டாட போறீங்க? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். பார்க்குற நாலு பேர் தப்பா நினைக்க மாட்டாங்க. உன் வேலையை பாடுறாருன்னு சும்மா அந்த புள்ள சொல்லுதுங்கிறதுக்காக நீ ஆடாத, சரியா?
இது என்னது பையி? பா இப்படி பேசாதீங்கப்பா. அதனால தான் உங்க மேல கோவமே படுறா. சில நேரம் நல்லா பேசுறீங்க. இது இந்த ஜென்ரேஷன் முன்னாடி உள்ள ஜென்ரேஷன் மாதிரி கிடையாதுப்பா. எந்த ஒரு குட்டி இதாக இருந்தாலும் நல்ல டே வந்தாலும் சூப்பராக செலிப்ரேட் பண்ணுற ஜென்ரேஷன். எதுக்கு எடுத்தாலும் செலிப்ரேட் பண்ணுறாங்க, சரிங்களா? அது ஒரு வெட்டிங் டேங்கிறது எங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் தானாக்கா அப்பா. அதனால நாங்கள் செலிப்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறோம். கொஞ்சம் வெளில போயிட்டு வரலாம்னு நினைக்கிறோம். சரி போங்க. இது என்ன பையன்னு கேட்டேன். அப்படி ஃபஸ்ட்டே நீங்கள் சொல்லியிருக்கணும்லப்பா. இவ்வளோ பேசிட்டு சரி போங்கன்னா என்ன அர்த்தம்? அது பையன் ஒன்றும் இல்லைப்பா. ம் அவளுக்கு கொஞ்சம் கிஃப்ட்ஸ் வாங்கிட்டு வந்தேன்.
ஏன் தான் நொய் நொய் நொயின்னு அவன்கிட்ட ஏதாவது கேட்டுகிட்டே இருப்பீங்களோ? சேலை வாங்கிட்டு வந்தான், வேற ஒன்றும் இல்லை.
ஆ சரஸ்வதி, சின்ன பிள்ளையில எனக்கெல்லாம் காது குத்திட்டாங்களே. உங்ககிட்ட நான் பல தடவை சொல்லிட்டேன் காது குத்தியாச்சு காது குத்தியாச்சுன்னு. ஆனால் திரும்பி திரும்பி எனக்கு காது குத்துற பத்தியா?
நான் ஏன் உங்களுக்கு காது குத்த போகிறேன்? உண்மையை தான் சொல்கிறேன். ஏன் அருணு, சேலை தானடா வாங்கிட்டு வந்த?
அம்மா ஏன்ப்பா உங்ககிட்ட பொய் சொல்ல போறாங்க? நிஜமாலுமே தான் சேலை தான்ப்பா வாங்கிட்டு வந்தேன், வேற எதுவும் இல்லை. சரிடா மவனே, நம்பிட்டேன் நம்பிட்டேன். சேலை தான் வாங்கிட்டு வந்தியா? ஆமா, ஓடி போய் நெக்லஸ் போட்டு வாங்க, ஓடி போய் நெக்லஸ் போட்டு வான்னு உன் பொண்டாட்டி அனுப்பிச்சி விட்டுருக்கா. அப்போ அந்த நெக்லஸ் யார் வாங்கிட்டு வந்ததா சொல்லு? அவங்க அப்பா வீட்டிலேருந்து அவங்க அப்பா வாங்கி கொடுத்தாரா? சொல்றா மவனே, அவங்க அப்பா வாங்கி கொடுத்தாரான்னு கேட்டேன்.
ஓ, அதை கேட்குறீங்களா? ஆமாங்க, அருணே ஏதோ சீட் போட்டிருந்தானா, சரி அது வெளியே இன்னைக்கு அவளுக்கு ஏதாவது வாங்கி தரணும்னு நினச்சிட்டே இருந்திருப்பான் போல. சரி இன்றைக்கே போயிட்டு வாங்கிட்டு வந்துடலான்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருக்காங்க.
ஓ, எத்தனை பவுனு? அஞ்சுப்பா. அஞ்சு. ஒரு பவுன் இப்போதைக்கு எண்பத்தஞ்சாயிரம் விற்கிது. அஞ்சு பவுன் எவ்வளோடா சொல்லு? நாலு லட்சத்தி எவ்வளோடா? இருபதாயிரமா இருபத்தஞ்சாயிரமா? அவ்வளோ பணத்துக்கு நீ சீட் கட்டினியா? ஒரு வாரத்தை கூட என்கிட்ட சொல்லவே இல்லை.
இதில் என்னங்க அவன் சொல்கிறதுக்கு இருக்கு? அவன் கட்டி வைக்கான். இதெல்லாம் வந்து சொல்லிட்டா கட்ட முடியும்? இது ஒரு சாதாரண விஷயம்.
ஆ ஒரு இதெல்லாம் வந்து ஒரு இது தானேப்பா, ஒரு சேமிப்பு தானே. சும்மாவே பணத்தை செலவு பண்ணி என்ன பண்ண போகிறோம்? அதான் சரி கட்டி வைக்கலாமேன்னு தோணுச்சு, கட்டி வச்சேன். இதில் என்னப்பா இருக்கு? ம் பொறுப்பு வந்துட்டோ. இது நாள் வரைக்கும் இப்பெல்லாம் யோசிக்கவே இல்லை. இப்போ என்ன தம்பி புதுசாக யோசனைலாம் நல்லா இருக்கு, பரவாயில்ல. முன்னாடி இது மாதிரிலாம் யோசிச்சு நிறைய வாங்கியிருக்கலாமே. ம்
தேவையில்லாமல் அவனை பேசாதீங்க சரிங்களா? அவன் வெளிநாட்டில் இருந்து யாருக்கு அனுப்பி விட்டான்? அங்கேருந்து எல்லா பணத்தையும் யாருக்குங்க அனுப்பி விட்டான்? உங்களுக்கு தானே அனுப்பி விட்டான். அவன் தனியாக அந்த மாதிரி பண்ணணும்னு நினச்சிருந்தா என்னென்னமோ பண்ணியிருப்பானே. அதெல்லாம் அவன் பண்ணணும்னு நினைக்கலைங்க, தனியாக தான் அவங்களுக்கு அனுப்பி விட்டான். சரியா? ஆனால் இப்படி பேசாதீங்க.
சரஸ்வதி, நீ வாய் மூடிட்டு நில்லு. அவன்கிட்ட நான் கேட்டா அவன் மட்டும் பதில் சொல்லட்டும். இடையில இடையில குறுக்க குறுக்க நீ பதில் சொல்லணும்னு ஒன்றும் அவசியம்லாம் இல்லை, சரியா?
இதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏன் நான் சொன்னா என்ன? சொல்லலாம் சொல்லலாம்.
அதெல்லாம் சொல்லணும்னு அவசியம் இல்லை, நீ நில்லு.
அத்தை. என்னம்மா? என்னாச்சு? ஒன்றும் ஆகலை, நீ பேசாமல் இரு. அத்தை குழந்தைய கொடுங்க, நான் போகலை. சோனி அதனாலலாம் ஒன்றும் அவர் எதுவும் பேசலை சோனி, அவர் சும்மா வேற ஏதோ பேசிகிட்டு இருக்காரு. நீ ஏன் பெருசாக கண்டுக்கிற? விடு. நான் போகலைன்னா விடுங்க. அருண் நான் வரல.
சோனி நில்லு ஒரு நிமிஷம். என்னம்மா நீ ஏன் போகலைங்கிற? நான் எதுவும் உன்னை போக வேணாம்னா அப்படி எதுவும் இல்லையே. நான் சும்மா வேற தான் பேசிட்டு இருக்கேன். நீ வந்து ஏன் டபக்கு டபக்குன்னு நான் போகல நான் போகலன்னு சொல்லிட்டு இருக்கா? இங்க பாரு, என் மேல பள்ளியை தூக்கி போட்டுட்டு நீங்க எதுவும் போகாமலாம் இருக்க வேணாம் சுவாமியெல்லாம். நீங்க பாட்டுக்கு போய்க்கிட்டே இருங்க, என்ன ஆளை விடுங்க. பா இப்ப என்ன நெக்லஸ் எடுத்து உங்களுக்கு பெரிய பிரச்சனையா இருக்கா? ஆ நான் தான் சீக்கிரம் எடுத்தேன்னு சொல்றேன்ல. ஓ இங்க பாருடா, ஆ, சரஸ்வதி சொல்றா, எப்பா எங்க அப்பா உங்க அப்பா இது மாதிரி எடுத்தது கொடுத்ததே இல்லடான்னு. அப்படி என்ன பண்ணியிருக்கணும்? அந்த நெக்லஸை உங்க அம்மா கிட்ட கொடுத்து இந்தம்மா போட்டு பாருமா போட்டுக்கோமான்னு சொல்லி கொடுக்கணும். நீ கொடுத்தியா இல்லை அவ தான் கொடுத்தாளா? சொல்லு அருணே, யார் கொடுத்தது?
இங்கே பாருங்க, ஓவராக பேசாதீங்க. அதுக்கு ஏன் எனக்கு கொடுக்கணும்னு கேட்டேன். அதுக்கு எனக்கு கொடுக்கறதுக்கு என்ன ரூல்ஸ் இருக்குது? வா நீங்கள் வாங்கி கொடுக்கலன்னு அதை ஒட்டு கேட்டுட்டு இருந்தீங்களே நீங்கள். நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? உடனே எனக்கு இது மாதிரி ஒன்று வாங்கிட்டு வந்து சரஸ்வதி இப்படி சொன்னியே சரஸ்வதி இந்தா போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி நீங்கள் கொடுத்துருக்கணும். கொடுத்தீங்களா? ம் கொடுக்கலையே. ஏன் ஏன் கொடுக்கல?
சரஸ்வதி நான் ஓவரா பேசல, நீ பேசுற. அவன் யோசிச்சானா இல்ல அந்த பிள்ளை தான் யோசிச்சுச்சா? யாராவது உனக்கு கொடுத்தாங்களா? நான் கூட நினைச்சேன் நீ இப்படி சொன்ன உடனே சரி போட்டுக்க சொல்லி உனக்கு தரப்போறாங்க அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா யாருக்குமே அந்த மனசு இல்லையே, யாருமே தரணும்னு நினைக்கவே இல்லையே. ஏன் சரஸ்வதி?
அவங்க தரணும்லாம் அவசியம் கிடையாது சரிங்களா? அவங்க ஏன் எனக்கு கொடுக்கணும்? நான் நீங்கள் வாங்கி தரலன்னு தான் சொல்லிட்டு இருந்தேன். அவன் கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்தா கழுத்தில் போட்டிருக்கனே இந்த செயின் அவன் தான் வாங்கி கொடுத்தான். நீங்கள் வாங்கி கொடுத்தீங்களா? கிடையாதே. வாங்கி கொடுக்குற மாதிரி வாங்கி கொடுப்பீங்க, திருப்பி கொண்டு போய் வைப்பீங்க. வாங்கி கொடுக்குற மாதிரி வாங்கி கொடு. இப்போ கொஞ்ச நாளாக என் பெரிய பையன் என் சின்ன பையன் எல்லாம் வாங்கி கொடுத்தது தான் இப்போ இவ்வளோ நாளாக வச்சிருந்த நகையெல்லாம் தெரியுமா? நீங்கள் ஏதாவது வாங்கி கொடுத்தீங்க? பெருசாக பேசாதீங்க, ஏதாவது பேசிடுவேன் நான் பாட்டுக்கு வாயில் வந்ததெல்லாம். தேவையில்லாமல் எதுக்கு பிரச்சனை, விடுங்க. அருணே நீ கிளம்புடா.
நான் பேசுனா எனக்கு சப்போர்ட் பண்ணி நீ பேசு, அதை விட்டுட்டு உன் இஷ்டத்துக்கு நீ பேசாத சரியா? ஏதோ நான் பேசுனேன்னா சரி அப்படி இப்படி நீ சொல்லணும், அதை விட்டுட்டு நீ நல்லவ மாதிரி நடிக்கிற.
ஆமாம் நடிக்கிறேன்னு இருக்கட்டும். ஏன் அருணே நின்றுட்டே இருக்க இந்த மனுஷங்கிட்டலாம்? சும்மா போய் தான் போவேன், பட படுத்திடுவார். மா சோனி நீ முன்னாடி போ.
ஆமா குழந்தை யார் பாத்துக்கிறது? ஏன்பா உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை இப்போ? இல்லடா மாமனே, குழந்தைய விட்டுட்டு போற மாதிரி இருக்கு. எங்க போறீங்க நீங்க? என்ன லவ் பேர்ட்ஸா இல்ல லவர்ஸா?
குழந்தைய விட்டுட்டு போறீங்க? எப்படின்னு என்ஜாய் பண்ண போறீங்க குழந்தைய விட்டுட்டு போய்? ஒன்றும் தூக்கிட்டு போகணும், அவனும் நாலு இடத்த சுற்றி பார்ப்பான் இல்லையா? விட்டுட்டு அப்படி ஃப்ரீயாக ஃப்ரீடமாக போகிற அளவுக்கு. ஓ அப்படியா, சரி சரி போங்கப்பா நீங்கள். பா ஒரு நிமிஷம், குழந்தைய விட்டுட்டு போகிறேன்னு நாங்கள் சொல்லவே இல்லை. அம்மா தான் விட்டுட்டு போங்க விட்டுட்டு போங்கன்னு சொல்லிட்டு இருக்கு. அதனால தான் சரி விட்டுட்டு போகிறேன்னு சொன்னேன். மற்றபடி நீங்கள் நினைக்கிறதெல்லாம் தப்புப்பா. சத்தியமாக நான் சொல்லவும் இல்லைப்பா. நானும் எதுவும் சொல்லலைப்பா. தூக்கிட்டு போனால் என்னன்னு தான் சொன்னேன். மா அவனை கொடு.
ஏய் வேணாடா, நீ போடா சும்மா. அவர் சொல்கிறாருன்னு நீ ஏன் வாங்குற? நான் பார்த்துக்கிறேன்டா இவனை. அவன் என் பாட்டுக்கு இருப்பேன்டா, நீங்கள் பாட்டுக்கு போயிட்டு வாங்களேன். ஏன் தான் அந்த மனுஷன் இவ்வளோ பாடாக படுத்துறாரோ தெரில. சே நீ போடாருன்னு.
இல்லைம்மா, நாங்கள் இப்படி தனியாக போகிறது அவருக்கு சுத்தர பிடிக்கல. எதுக்கு அவருக்கு பிடிக்காம அப்படி தனியாக போய் என்ன பண்ண போகிறோம்? அதனால தான் நீ கூட குழந்தைய நாங்கள் தூக்கிட்டே போயிடுறோம். அதான் கேட்குறான்ல, நீ ஏன் வச்சுட்டு பிடிச்சி வச்சுட்டு இருக்க?
இங்கே இருங்க, உங்கள் மேலே சரியான கோவத்தில் இருக்கேன். தயவு செஞ்சு பேசாமல் போயிருங்க, கடுப்பாகுது.
மா நீ குடுமா, அவருக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலம்மா, குடுமா.
நீ பேசாமல் இருடா, எனக்கு தெரியும். நீங்கள் போங்கன்னா போங்க.
இல்லத்த நீங்கள் அவனை கொடுங்க, நாங்கள் தூக்கிட்டே போகிறோம்.
ஆ சொல்றதை கேளு, அவனை குடு.
ஏன்னாடா இவர் சொல்கிறதுக்காக கோவப்பட்டு நீ தூக்கிலாம் போகாதடா, நான் வச்சுக்கிறேன்டா. அவர் வேணும்னே பேசிகிட்டு இருக்காரு.
ஏம்மா அப்படி பண்ற? கேட்டா கொடுத்தாதான் என்னம்மா?
வேணாண்ணா விடேன்டா.
நீ கூட என்ன குடுமா.
அருணே ஏன் இப்போ வாங்கின?
சோனி, இவனுக்கு ட்ரெஸ் மாட்டுடுமா, அப்படியே தூக்கிட்டு போலாமா?
இல்லை இல்லை, இப்படியே தூக்கிட்டு போகலாம். இதான் ஃப்ரீயாக இருக்கும். ஏன்னா கொஞ்சம் வெயில் வெக்கையாக இருக்குல்ல, அவன் மட்டும் ஃப்ரீயாக வருவான். ட்ரெஸ்ஸை மாட்டிட்டு கச்ச கச்ச கச்சன்னு அழுக செய்வான்.
சரியா போவா, இப்படியே தூக்கிட்டு போயிடலாம்.
ஆ சரிங்க. இருங்க, தம்பிக்கு ஃபீடிங் பாட்டில், வாட்டர் பாட்டில், அப்புறம் இன்னும் நெசசஸ் எல்லாம் என்னென்ன தேவையோ பேம்பர்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
ஆ சீக்கிரம் போ, எடுத்துட்டு வா.
சொன்னால் கேளுங்க, இதெல்லாம் கொண்டுட்டு போயிட்டு வர போகிறீங்கன்னு. அதுவும் நைட் டைம் ஆயிடுச்சு, எப்படியும் இவன் தூங்குற நேரம். நானே தொட்டிலாட்டி தூங்க வச்சிருவேன்டா. நீ ஏன்டா சிரமப்பட்டுட்டு இருக்க? வேணாண்டா விடுடா, இங்கே பார்த்துக்கிறேன்.
இல்லைம்மா, உங்க விட்டுட்டு போகிறது அவருக்கு சுத்தர பிடிக்கவே கிடையாது. எதுக்கு அப்படி பிடிக்காம தேவையில்லாம விட்டுட்டு போய் எதுக்குமா சொல்லு? வேண்டாம், நாங்கள் பாட்டுக்கு தூக்கிட்டு போனோம் அப்படின்னா நாங்கள் பாட்டுக்கு வச்சுப்போமா. ம்
அருண் நீங்கள் நில்லுங்க, நான் அவனுக்கு என்னென்ன தேவையோ எல்லாம் எடுத்துகிட்டு வரேன். பேசாமல் நம்ம போகவே வேணாமே. போகிறதே ஃபஸ்ட்டு பிடிக்கல, அப்புறம் அவனை தூக்கிட்டு போகிற விடுற விட்டுற விட்டுட்டு போகிறது மட்டுமா பிடிக்கும்? பேசாமல் போகவே வேணாம், விடுங்க.
ஏ இவர் சொல்கிறாருன்ட்டு நீங்கள் ரெண்டு பேரும் ஏன் போகாமல் இருக்கீங்க? கிளம்புடி அருணே, நீ பேசாம கூடி போயிட்டு தான் வரணும் இவருக்காகவே.
பண்ணு சரஸ்வதி பண்ணு, எல்லாமே உன் வேலை தானே, உனக்கு இருக்குவா.
சரி சரி இருங்க, நான் எடுத்துகிட்டு வரேன்.
என்னடா நீயும் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க?
பரவாயில்ல விடுமா.
மா, உனக்கு அந்த நெக்லஸ் பிடிச்சிருக்கா?
யாருக்கு தான் நகை பிடிக்காது சொல்லு? நல்லா தான் இருக்கு. ஏன் கேட்குற? அவளுக்கு அழகா இருக்குடா. ஏன் அவளுக்கு நல்லா இல்லையோன்னு யோசிக்கிறியா? அதெல்லாம் சோனிக்கு எது போட்டாலும் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி அழகாகவும் இருக்கு.
ஆ, இன்னொரு சீட் போட்டிருக்கேன், இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதை எடுத்து கண்டிப்பாக அதே மாதிரி உனக்கு நான் எடுத்து தரேம்மா. எதுவும் நினச்சிக்காதோ.
ஏய், நான் என்ன நினச்சிட்டு இருக்கேன்? இந்த கிழவிக்கு அதெல்லாம் தேவையா என்ன? எனக்கு அதெல்லாம் போடுறதுக்கு பிடிக்காதுப்பா. அவர் சொல்கிறாருன்ட்டு நீ ஒன்று சும்மானே இரேண்டா.
இல்லைம்மா, எனக்கே தோணுச்சு உனக்கு போட்டு பக்கம் கூட கொடுத்துருக்கலாம். அதுக்கும் நான் யோசிக்கலல்ல. சாரிம்மா. அதான் நெக்ஸ்ட் டைம் உனக்கு கண்டிப்பாக நான் எடுத்து தருவேன்.
சரி சரி, பார்த்துக்கலாம். இப்போ நீங்கள் கிளம்புங்க.